Sai Sri Fashion Madurai சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ் போடுறோம் இல்லையா, அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம வரைஞ்சி தான் கொடுப்போம். இருந்தாலும் வந்து ஒரு சில மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கழுத்தை வந்து அகலமாக போட்டு கொடுத்துருவாங்க. அது மாதிரி தான் இப்போ இதுவும் வந்து எனக்கு வந்து துணி அகலமாக இருக்குது. நமக்கு வந்து ஒரிஜினல் வந்து அவங்களுக்கு வந்து கழுத்தோட அளவு வந்து கம்மி தான். இப்போ பாருங்கள், நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம லைனிங் வெட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சென்டரை வந்து கரெக்டாக வச்சு பார்த்து பாருங்கள். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோடு போட்டிருக்கிறது தான் நம்ம வெட்டுற பகுதி. நம்ம தைக்கிறது வந்து ஒரு பாந்தளவு தள்ளி தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வித்தியாசம் வருதுன்னு பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் வந்து அரை இன்ச்சு வருது. நம்மளோட கட்டிங் வந்து எப்பயுமே வந்து பாந்தளவு கட்டிங் தான் நான் சொல்லித் தருவேன். இப்போ வந்து பாந்தளவுக்கு நான் தையல் போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து மாடல் வந்து எந்த அளவுக்கு வந்து தள்ளி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு பாந்தளவு வந்து தள்ளியே போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம தைக்கிறது, அதாவது துணி வந்து வெளியில் வந்து நம்ம கழுத்தை ப்ளவுஸ் துணி வந்து கழுத்தில் தெரியக்கூடாது, கரெக்டாக அந்த பார்டர் வந்து ஒட்டி இருக்கணும். அந்த மாதிரி வந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ நம்ம எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து நான் அந்த துணியை வந்து எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். கரெக்டாக மாடலை வந்து சரியாக இருக்கிற மாதிரி பார்த்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த கோடெல்லாம் வந்து நம்ம ரெண்டு கையையும் இந்த அப்படி அடியில் வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு கரெக்ட் தெரியும். அது மாதிரி கரெக்டாக வந்து நீங்கள் தடவி பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த இதை வந்து அடிப்பாகத்தையும் மேல் பாகத்தையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சு சென்டரை சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு இப்போ மேலேருந்து வந்து நமக்கு எந்த அளவுக்கு கூடுதலாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து டாட் மாதிரி பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் தைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ ஒரு சில நேரங்களில் வந்து ஐயோ நமக்கு இப்படி பெருசாக போட்டாங்களே அப்படின்ட்டு நம்ம உள்ளுக்கு வச்சு தைச்சோன்னு வச்சுக்கோங்க. நமக்கு வந்து இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் துணி வந்து வெளியில் திருப்பி பார்க்கும்போது எம்ப்ராய்டிங் தள்ளி போட்டிருக்க மாதிரி ப்ளவுஸ் துணி வெளியிலையும் தெரியும். அப்போ பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி தான் சரி பண்ணி நம்ம கழுத்தை தைச்சாகணும். பாருங்கள் நான் எப்படி தைக்கிறேன்னு. கரெக்டாக வந்து அந்த பாந்த அளவுக்கு ஒரு தையல் வந்து பிடிச்சிக்கோங்க. அதாவது மேலே வந்து ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சுக்கு பாந்தளவு தையலை நேராக போட்டுட்டு அங்கேருந்து வந்து நம்ம கிராஸாக டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொண்டு வந்து கீழே வரைக்கும் அப்படியே கிராஸாக விட்டுருக்கேன். எப்படி தைச்சிருக்கேன்னு பாருங்கள். முனியில் வர வர வந்து அந்த முனிக்கு வந்துடணும். போக போக வந்து பாந்தளவு தையலாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து நான் தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்படி தைச்சதுக்கப்புறம் நம்ம வச்சு தைக்கும்போது உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒன்று நம்ம கழுத்து வந்து சின்னதாக இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து பெருசாக இருக்கும். ஏதாவது ஒரு வித்தியாசம் கண்டிப்பாக வரதான் செய்யும். சின்ன வித்தியாசம்னா பிரச்சனை இல்லை. ஒரு பாயிண்ட் அப்படின்னா நம்ம அப்படியே கூட வச்சு தச்சுக்கிறலாம், ஒன்றும் பெரிய வித்தியாசம் வராது. உங்களுக்கு பாந்தளவுன்னும் போது இந்த சைடு பாந்தளவு அந்த சைடு பாந்தளவு நமக்கு அரை இன்ச்சு வித்தியாசம் வந்ததுனால வேறு வழி இல்லை, இந்த மாதிரி செஞ்சு தான் ஆகணும். அது மாதிரி வந்து நான் பிடிச்சிட்டு நான் எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், சென்டரெல்லாம் சரி பண்ணி கரெக்டாக வந்து அந்த நம்ம கழுத்தோட சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, கீழேயும் அதே மாதிரி ஒரு இடத்துல கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த சென்டரையும் அதே மாதிரி கோடு போட்டு சரியாக வச்சு பார்த்துக்கோங்க. வச்சு பார்த்துட்டு கீழே வந்து நழுவாமல் இருக்கிறதுக்காக ஒரு பின்னு குத்திக்கோங்க. மேலேயுமே கழுத்தில் வந்து நடு பகுதியில் ஒரு 2 பின்னு குத்திக்கோங்க. மொத்தம் 3 பின்னு வந்து வரிசையாக குத்திட்டேன். இப்படி குத்தும் போது நமக்கு வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் குத்திட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல பக்கமாக மேலே வச்சுட்டோம் பார்த்தீங்களா லைனிங்கை. இப்போ நம்ம பின்னாடி திருப்பி தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த பார்டர் நமக்கு தெரியலன்னா அந்த பார்டரை ஒட்டியே வந்து நம்ம தையல் போடுறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு தான் இப்போ நம்ம கீழே வந்து குண்டு பின் குத்திருக்கனால அங்கிட்டு இங்கிட்டு நழுவாது, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கும். இப்போ அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு மேலே தைக்கும்போது கொஞ்சம் மிஷின் பார்த்திங்கன்னா நண்டுக்கால் வந்து சீக்கிரத்தை வந்து தள்ளி கொடுக்காது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு லைட்டாக நம்மளும் கையை வந்து மூவ் பண்ணால் மட்டும்தான் மிஷின் வந்து ஓடும். அந்த மாதிரி இறுக்கி பிடிக்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக முனியில் அடிக்கிறோம் பார்த்திங்களா, அந்த எம்ப்ராய்டிங் வந்து அந்த வளைவு போடும்போது கொஞ்சம் தூக்கிக்கிட்டு இருக்கும். அப்போ நமக்கு வந்து தையல் வந்து கொஞ்சம் மிஷின் வந்து நகல விடாது. அதனால் கொஞ்சம் நம்ம கையவே வந்து ப்ரெஸ் பண்ணி தள்ளி விட்டோம்னா போயிடும். இப்போ நம்ம பாருங்கள் தச்சு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த குண்டு பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழே ஒரு அடி அடிச்சுக்கிடுவோம். ஏன்னா அடித்து அப்படியே திருப்ப போகிறோம், கீழே மடிச்செல்லாம் அடிக்கிற மாதிரி இல்லை. அதனால் வந்து அடித்து தான் திருப்ப போகிறோம். இப்போ அடித்தாச்சு. அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கழுத்தை வந்து கரெக்டாக ஒரு பாந்தளவு இருக்கிற மாதிரி அந்த தையலுக்கு வெளியில் இருக்கிற மாதிரி வெட்டிக்கிடுவோம். வெட்டிட்டு ஃபுல்லாக வந்து நம்ம கொதவு மாதிரி போட்டுக்கிடுவோம். அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி திருப்பி நம்ம அமுக்கடி போடும்போது சுருக்கம் இல்லாமல் இருக்கும் கழுத்து. அதுக்கு தான் இப்போ பாருங்கள் அடித்தாச்சு, கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு லைன் வருது பார்த்திங்களா, அந்த லைனுக்கு பக்கத்தில் தான் நம்ம தையல் போட போகிறோம். இந்த மாதிரி போடும்போது வந்து உங்களுக்கு நல்லா அமுக்கடி. அது மாதிரி வந்து நம்ம லைனிங் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு அடியில் வந்து லைனிங்கை தள்ளி விட்டுக்கிட்டே கரெக்டாக வந்து பார்த்து அடிச்சுக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் நம்ம அடித்தாச்சு. கீழேயும் வந்து அதே மாதிரி ஒரு அமுக்கடியை போட்டு எடுத்துக்கிடுவோம். அமுக்கடி போடும்போதே அப்படியே நம்ம சைடில் இருக்க தையலையும் சேர்த்தே போட்டுக்கிடுவோம். ஃபுல்லாக வந்து எல்லா தையலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போயுமே பாந்தளவு தையல் தான் உங்களுக்கு வந்து மெசரே நான் சொல்லித் தருவேன். அந்த மாதிரி வந்து பாந்தளவு தையல் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அதுக்கு தான் இப்போ வந்து ஃபுல்லாக தைச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த மாதிரி வந்து கழுத்து நமக்கு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படாமல் டக்குன்னு வந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் சுருக்கம் எதுவுமே இல்லாமல் கழுத்து வந்து நீட்டாக வந்து தைச்சாச்சு. முன்னாடி சுருக்கமில்ல பின்னாடி சுருக்கமில்ல பார்த்தீங்களா, அது மாதிரி. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு அதே மாதிரி பார்ப்போம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு அகலம் கம்மியாக இருந்தாலும், அகலம் பெருசாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் சரி நம்ம தாராளமாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ரண்ட்டை பொறுத்தளவுக்கு பிரச்சனை என்ன வரும்னா உயரம் தான் பிரச்சனையாக வரும். இப்போ உயரம் வந்து ஒரு சில இதில் வந்து பெருசாக தச்சு போட்டு தந்துடுவாங்க மாடலு. அப்படி இல்லைன்னா வந்து சின்னதாக போட்டு தந்துடுவாங்க. பெருசாக போட்டால் கூட பிரச்சனை இல்லை, சின்னதாக போட்டாங்கன்னா தான் என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா உயரம் வந்து நமக்கு சிறுசாக இருக்குது. இப்போ நான் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். இதுலேயுமே ஒரு பாந்தளவு வந்து சிறுசாக இருக்குது உயரம். நம்ம கீழ்ப்பக்கம் அப்படின்றனால நமக்கு வெளியில் சட்டைக்கு வந்து வெளியில் தெரியாது பார்த்திங்களா, அதனால் பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து மேல் பக்கம் தான் கரெக்டாக இருக்கணும். அதனால் மேல் பக்கத்தை கரெக்டாக பார்த்துக்கோங்க. தையலுக்கு போக கரெக்டாக பாந்தளவு தையலுக்கு மட்டும் துணியை விட்டுட்டு நம்மளோட பேக் சைடு எம்ப்ராய்டிங்கும் ஃப்ரண்ட்டில் போட்டுருக்க எம்ப்ராய்டிங்கும் ஒன்று சேர்கிற மாதிரி கேப் இல்லாத அளவுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக இருந்தால் பரவாயில்ல. அதாவது நமக்கு எம்ப்ராய்டிங்கை பெருசாக போட்டிருக்காங்க, நம்ம கழுத்து வந்து சிறுசாக இருக்குது. அதனால் வந்து என்ன பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சு அடிச்சிட்டேன். இப்போ அடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையலை வந்து முதல்ல ஒரு முனி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பேக் சைடு திருப்பிட்டு நம்ம பின்பக்கம் அடித்தோம் பார்த்தீங்களா பேக் சைடுக்கு, அந்த மாதிரி வந்து தையலை போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி தான் நம்ம லைனிங் வந்து நல்லா உள்ளுக்க தள்ளி விட்டுட்டு ஒரு அந்த ஃபஸ்ட்டில் இருக்க அந்த லைன் மேலேயேவும் ஒரு தையலை வந்து போட்டு எடுத்துக்கலாம். மேலேயே இல்லை, மேலே பக்கத்தில் அந்த லைனு பக்கத்துலேயே வந்து அமுக்கடி வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. மேலே வந்து ஒரு பாந்தளவு தான் நமக்கு கூட இருந்துச்சு, அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதையும் அதே மாதிரி வந்து எப்பயும் போல் நம்ம பாந்தளவு தையலை வந்து போட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் உங்களுக்கு வந்து நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நான் ப்ளவுஸ் வந்து அதுக்கடுத்து வந்து நம்ம சாதா ப்ளவுஸ் தான் நிறையா வந்து நான் தைக்கிறது வீடியோ போட்டிருக்கேன். அதனால் இதை வந்து நான் போடலை. நான் எம்ப்ராய்டிங்கில் வர்ற வித்தியாசத்தை மட்டும் எப்படி வந்து நீங்கள் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றக்காக தான் இந்த வீடியோவே நான் போட்டது. இப்போ பாருங்கள், நான் தைச்சதுக்கப்புறம் நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு வித்தியாசம் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சரி பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்படக்கூடாது. அதுக்காக தான் அந்த வீடியோவை நான் முதல்ல போட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நான் அப்படி கூடுதல் குறைவு இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிப்பேன். இப்போ வந்து அதுக்கப்புறம் இந்த மெத்தடை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நான் ஈஸியாக வந்து நான் பெருசாக இருந்தாலும் சரி சிறுசாக இருந்தாலும் சரி அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கிட்டு நம்ம சரியாக வந்து தச்சு எடுத்துக்கிடுவேன். அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் போட்டேன். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து தச்சு எடுத்தாச்சு. ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து தச்சு முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டாக வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இது வந்து கைப்பக்கம். நன்றி.